ஆதியமே அந்தம் நடுவாகி அல்லானே, இத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தன் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணரும் இல்லா புண்ணியனே, காக்கும் என் காவலனே, காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே, அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாதா நுண்ணுணர்வாய், மாற்றமாம் வையத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றமே தேற்ற தெளிவே என் சிந்தையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே, வேற்றேமென் ஒன்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமை கள்ள புலக்குழம்பை கட்டழிக்க வல்லானே, நல்ல நாட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையில் கூத்தனே, தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே, ஓவென்று சொல்லக் கரியானே, சொல்லி திருக்கு சொல்லிய பாட்டின் பொருளென்று சொல்லுவார் சிவபுரத்தன் உள்ளார் துணைக்கு.
வீடியோவும் எடுங்க, போட்டோவும் எடுங்க.
ஆன்மீக அன்பர் அடியார் ஒருத்தர் வெள்ளியங்கிரி மலையிலிருந்து எவ்வளவு வேகமாக நகர்ந்து கொண்டு செல்கிறார் பாருங்கள். அடடடடடா, காணக்கொள்ளாத காட்சி. இந்த பக்கம் எல்லாரும் சர்க்கம்பால் விடுகிறார்கள், சை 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 என்று. இங்கே ஒரு அம்மா தவந்து போகிறாங்க, அப்பா அம்மா என்று சொல்லிக்கொண்டு. திரும்பு, மூஞ்ச காட்டு, முகத்தை காட்டு. இவங்க தான்.
சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது. நம.